எது உயர்வுனா ஆரோக்கியமாக வாழ்வதே உயர்வு. நீ வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா எம்பிபிஎஸ் படிச்சுட்டா உயர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எம்பிபிஎஸ் படிக்கிற ஏன் படிக்கிற அப்படின்னா நோய் வந்ததுனால தானே எம்பிபிஎஸ் படிக்கிற. அப்போ நோயாளிகளை குணப்படுத்துவது தான் எம்பிபிஎஸோட வேலை, ஒரு மருத்துவருடைய வேலை. மருத்துவராகிட்டா நான் உயர்ந்துருவேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆரோக்கியமாக நோயே வராமல் இருக்கிறது தான் உயர்வான நிலை. ஒரு நோயை குணப்படுத்துறதை விட நோயே வராமல் இருப்பதற்கான வழிமுறை எனக்கு தெரியும்பா. நோய் வரவிட்டு அதை இப்போ மருத்துவர்களே நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிக்க முடியல. அப்போ ஒருத்தன் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும்? நோய்க்கான காரணத்தை கண்டறிந்தவர் மட்டும்தான் ஆரோக்கியமாக வாழ முடியும். அப்போ அந்த ஆரோக்கியம் தானே உயர்ந்தவர். ஒரு மருத்துவரை விட யார் உயர்ந்தவர்னா ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழிகளை தெரிந்தவர்கள் தான் உயர்ந்தவர். ஆரோக்கியம் தான் உயர்வானது. மருத்துவம் என்பது அதற்கு கீழே தான், நோயெல்லாம் அதற்கு கீழே தான். நோயாளிகள் என்பது உயர்ந்த. அப்போ ஒருத்தர் நான் நிறைய படிச்சிருக்கேன், நீ எம்பிபிஎஸ்ஸே படிச்சிருந்தாலும் ஆரோக்கியமாக வாழ்கிறவரை விட நீ கீழானவர் தான். ஏன்னா ஆரோக்கியமாக வாழ்கிறவர் உன்னை விட மேலான ஒரு விஷயத்தை தெரிஞ்சிருக்காரு. நோய் வந்தால் மட்டும்தான் உனக்கு குணப்படுத்த தெரியும், அதைத்தான் நீ மருத்துவம்னு நீ கற்றுக்கிட்டு வச்சுருக்க. ஆனால் ஆரோக்கியமாக வாழ்கிறவர் நோயே வராமல் இருப்பதற்கான வழியை தெரிந்து கொண்டவர் தான் யார்? ஆரோக்கியமாக வாழ்கிறவர். அப்படின்னா அவர் தானே உயர்ந்தவர். அப்போ ஆரோக்கியம்தான் உயர்ந்ததே தவிர நோய் என்பது, நோயை குணப்படுத்துவது என்பதும் அதற்கு கீழானது தான். ஒருத்தன் வந்து பாதுகாப்பாக வண்டி ஓட்டுறான், இன்னொருத்தன் என்னடான்னா பாதுகாப்பாக வண்டி ஓட்டாமல் விபத்து ஏற்பட்டு அவனுக்கு சிகிச்சை செய்கிறாங்க. சிகிச்சை செய்கிறவர் எப்படி உயர்ந்தவராக இருக்க முடியும்? பாதுகாப்பாக விழாமல், பாதுகாப்பாக விபத்து ஏற்படாமல் பாதுகாப்பாக வாகனம் ஓட்ட தெரிந்தவர் தானே உயர்ந்தவராக இருக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் வாகனம் ஓட்டினால் விபத்து ஏற்படும், அப்போ சிகிச்சைக்கெல்லாம் போக வேண்டியிருக்கும். நடந்து போ, அதான் விபத்து ஏற்படாது. நடந்து போகிறவர்களுக்கு விபத்துகளுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ அதுதான் உயர்ந்தது. விபத்துகளே ஏற்படுவதற்கு வழி இல்லாத ஒரு நிலையை தெரிந்து கொண்டவர் அவர். ஏன் நடந்து போகிறாரு? ஏங்க நீங்கள் நடந்து போகிறீங்க ஏன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு நீங்கள் காரில் போனால், பஸ்ஸில் போனால், டூ வீலரில் போனால் விபத்து ஏற்படும், அதனால நான் நடந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் இனிமே தன்னை உயர்த்தி கொள்வதற்காக புத்திசாலித்தனமான நடைமுறை எது அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பாங்க. ஆரோக்கியமாக வாழ்வது தான் புத்திசாலித்தனம், ஆரோக்கியமாக வாழ்வது தான் உயர்ந்தது. நோயாளியாக ஆவது, நோயாளிகளுக்கு சிகிச்சை தருவதும் அது கீழ்நிலை தான், அதற்கு கீழ் தான். அப்போ மனிதர்கள் உயர்வான நிலையை அடையணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இன்ஜினியரிங் படிக்க போகிறேன், டாக்டர் படிக்க போகிறேன், விஞ்ஞானி ஆக போகிறேன், இன்ஜினியர் ஆக போகிறேன்னு சொல்லிட்டு கிடக்குறாங்க. அப்படின்னா உயர்வானது எது? உண்மையாலே உயர்வானது எது? ஆரோக்கியம்தான். அப்படிங்கும்போது அப்போ ஆரோக்கியமாக வாழ தெரிஞ்சவங்க கண்டிப்பாக ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழியை தெரிந்து கொண்டவர்கள் கண்டிப்பாக மருத்துவர் ஆக மாட்டாங்க. மருத்துவர்லாம் படிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எனக்கு வழி தெரியும். அப்படி இருக்கும்போது அதை தெரிந்து கொள்ளாதவர்கள் தான் மருத்துவராகுவார்கள், மருத்துவராக வேண்டும் என்று நினைப்பார்கள்.
எனக்கு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு என்ன பண்ணும்? இந்த இதெல்லாம் சாப்பிடாதப்பா, இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும் அப்படின்னு எனக்கு தெரியுது. நீ சாப்பிட்டா அதுக்கு நீ நோய் வந்தால் உன்னை நான் எதுக்கு குணப்படுத்தணும்? நான் தான் சொல்லிட்டேனே, இதுதான் நோய்களுக்கு காரணம். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதுதான் நோய்களுக்கு காரணம். இந்த வாகனங்களில் செல்வது தான் விபத்துகளுக்கு காரணம். நோய்களுக்கு காரணமான உணவுகளை சாப்பிடுகிறாய், விபத்துகளை ஏற்படுத்துகிற வாகனங்களில் பயணிக்கிறாய். எனக்கு இதெல்லாம் உடன்பாடே கிடையாது, நான் இதை செய்யவே மாட்டேன், என்ன நான் பாதுகாத்துக்குவேன். அப்படி இருக்கும்போது நீ இதையெல்லாம் செய்கிற உன்னை குணப்படுத்துவதற்காக நான் எதற்காக மருத்துவராக வேண்டும்? அது உன் தலைவிதி நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மருத்துவம் என்பது ஆரோக்கியமாக வாழ்பவரை விட கீழானது தான். ஆரோக்கியமாக வாழத் தெரிவது தான் உயர்ந்த நிலை. அதனால் நீ படிச்சுட்டா உயர்ந்தவராயிட மாட்ட, டாக்டருக்கு படிச்சுட்டா உயர்ந்தவராயிட மாட்ட. நீ படிக்காமலேயே உனக்கு ஆரோக்கியமாக வாழ எனக்கு தெரியும். இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், ஓடி ஆடி வேலை செய்யணும், உடல் உழைக்கணும். நீ படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, எனக்கு எழுத படிக்க தெரியும், அது போதும். எனது மொழியை நான் எழுத படிக்க சரளமாக வாசிக்க தெரியும், எனக்கு கவிதை எழுத தெரியும். ஆனால் நான் பள்ளிக்கூட பெருசாலாம் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அதுதான் கல்வி, தேவையான கல்வி அதுதான். ஆனால் எனக்கு எந்த உணவை சாப்பிடக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும், பழகுறவங்களுக்கு உண்மையாக இருக்கணும், சுதந்திரமாக இருக்கணும், எனது விருப்பங்கள் படி நான் வாழ்வேன், பிறருக்கு இடையூறு இல்லாமல் எனது விருப்பப்படி நான் வாழ்வேன். அந்த சுதந்திரம் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். பிறருக்கு இடையூறு இல்லாமல் பிறரை சந்தோஷப்படுத்தி வாழ்வேன், பிறருக்கு துன்பம் தர மாட்டேன், ஒழுக்கமாக உண்மையெல்லாம் வாழ்ந்துட்டுருப்பேன், ஆரோக்கியம் நல்ல உணவுகளை தேடுவேன், உணவில் கட்டுப்பாடு, இதெல்லாம் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட மாட்டேன், என்னை அழிக்கின்ற போதைப் பொருளுக்கு நான் அடிமையாக மாட்டேன், குற்றங்களை செய்ய மாட்டேன். அப்படிப்பட்டவர்கள் தான் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தேவையான உணவுகளை ஆரோக்கியம் இப்படிப்பட்ட கொள்கைகளோடு ஆரோக்கியமாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவன் தான் உயர்ந்தவர்கள். மற்றபடி நீ விஞ்ஞானியாக படிக்கிற, எம்பிபிஎஸ் படிக்கிற, ஆடம்பரமாக பணக்காரராக இருக்கிறவரெல்லாம் நீ உயர்ந்தவர் கிடையாது. ஏன்னா நான் என்கிட்ட கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, உடம்புல நோய் இருக்குது அப்படின்னா நீ எப்படி உயர்ந்தவராக இருக்க முடியும்? ஒரு நோய் இருக்குது, என்னால் ஒரு மழையில் நனையும் பச்சை தண்ணியை குடிக்க முடியாது, வெந்நீர் தான் குடிப்பேன், ஒரு பச்சை தண்ணியில் நான் குளிக்க மாட்டேன், உடம்பு அவ்வளோதான், ஆஸ்மா வந்துடும், வீசிங் வந்துடும். இப்படி நீ உன்கிட்ட கோடிக்கணக்கான பணம் இருந்தாலும் உன்னால் பச்சை தண்ணியில் குளிக்க முடியாது, ஒரு மழையில் நனைய முடியாது. ஆனால் ஒருத்தன் ஆரோக்கியமாக குடிசையில் வாழ்ந்துட்டு மழையில் நனைஞ்சிக்கிட்டு, குளத்துல ஏரியில் குளிச்சுக்கிட்டு, நல்லா ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு, உடல் அழகாகவும் உறுதியாகவும் வச்சுக்கிட்டு, நல்ல காதல் நட்பு சந்தோஷமாக வாழ்கிறான் பாருங்கள், இவன் தானே உயர்ந்தவராக இருக்க முடியும். நீ பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம், விஞ்ஞானியாக இருக்கலாம், ஆனால் உனக்கு உடம்புல நோயை வச்சுக்கிட்டு பச்சை தண்ணியும் குடிக்காமல் மழையிலையும் நனைய முடியாமல் பயந்துக்கிட்டு பெட்டில் போத்திக்கிட்டு ஒரு இருந்தால் வாழ்கிற நீ எப்படி உயர்ந்தவராக இருக்க முடியும்? அதனால் உயர்வுங்கிறது எதுனா ஆரோக்கியம்தான் உயர்வானது தவிர, நோயாளிகள் யாராக இருந்தாலும், அவர்கள் விஞ்ஞானியாக இருந்தாலும், நீ முதலமைச்சராக இருந்தாலும், நீ பிரதமராக இருந்தாலும், அதிபராக இருந்தாலும், இந்த உலகத்துக்கே தலைவராக இருந்தாலும் நீ தாழ்ந்தவர் தான். ஆரோக்கியமானவர்கள் மட்டும்தான் அந்த விஞ்ஞானி, மருத்துவர், கோடீஸ்வரர் இவங்க அத்தனை பேரும் பொறாமைப்படுகிற ஒரே ஆள் யாருன்னா ஆரோக்கியமாக தனது உடலை அழகாக வைத்துக்கொள்கிற ஒரு ஆணோ பெண்ணோ இவங்க தான். ஒரு உடம்பை நீ ஆரோக்கியமாக வச்சுருக்க, அழகாக வச்சுருக்கிற, நல்லா ஃபிட்டாக வச்சுருக்க, சிக்ஸ் பேக் வச்சுருக்க அப்படின்னா உன்னை பார்த்து யார் பொறாமைப்படுவாங்க? இந்த விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் ஆட்சியாளர்களும், நோயோடு உடம்புல உறுதி இல்லாமல் இருக்கிற இந்த ஆட்சியாளர்கள், விஞ்ஞானிகள், மருத்துவர்கள் இவங்க எல்லாம் பொறாமைப்படுவாங்க. யார்? ஆரோக்கியமாக இருக்கிற. அப்போ ஆரோக்கியம் தானே உயர்வானது. எந்த விஞ்ஞானியாக சிக்ஸ் பேக் வச்சுருக்க விஞ்ஞானியை பார்த்துருக்கீங்களா? சிக்ஸ் பேக் வச்சுருக்கிற ஒரு மருத்துவரை பார்த்துருக்கீங்களா? சிக்ஸ் பேக் வச்சுருக்கிற ஒரு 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 ஆட்சியாளரை பார்த்துருக்கீங்களா? முடிய இருக்க மாட்டாங்க. ஏன்னா நீ சிக்ஸ் பேக் வச்சுக்கணும், உடம்பு அழகாக வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா அதுவே உனது வேலையாக இருக்க வேண்டும். அது அவ்வளோ பெரிய கஷ்டம். ஒரு விஞ்ஞானி எவ்வளோ பெரிய கஷ்டமோ, ஒரு மருத்துவராக இருப்பது எவ்வளோ கஷ்டமோ, அதுபோல் உனது உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது, உனது உடலை அழகாக வைத்துக்கொள்வது, உனது வாழ்க்கையை அழகாக பராமரிப்பது, பிடித்தவர்களோடு வாழ்வது, மகிழ்ச்சியாக ஆடுவது, பாடுவது, விளையாடுவது. ஆனால் நீ குடிசையில் இருக்கிறாய், குடிசையில் வாழ்வது அது கஷ்டம். ஆரோக்கியமாக வாழ்கிறது கஷ்டம், உடம்பு அழகாக வச்சுக்கிறது கஷ்டம். ஒரு விஞ்ஞானியாக இருப்பதைப் போல், விஞ்ஞான படிப்பு படிப்பதைப் போல் இது அந்த அளவுக்கு கஷ்டம். அப்போ அதனால் இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. ஆரோக்கியமாக இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மருத்துவராக இருப்பதை போல் இது கஷ்டமான விஷயம். அதனால் இதுதான் உயர்வானது. எல்லாமே கஷ்டம்தான். மருத்துவராக இருப்பதும் கஷ்டம், உடம்பை நல்லா சிக்ஸ் பேக் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதும் கஷ்டம், நல்லா ஆடி பாடி சந்தோஷமாக குடும்பத்தோட அன்பு, பாசம், உண்மை, ஒழுக்கம், நேர்மை, இது எல்லாமே கஷ்டம். அப்போ இந்த கஷ்டத்தில் எல்லாமே கஷ்டம்னா எந்த கஷ்டம் உயர்வானதுன்னா இந்த கஷ்டம்தான் உயர்வானது. எது? ஆரோக்கியமாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது, உறவுகளோட ஒழுக்கமாக நேர்மையாக இருக்கிறது, எளிமையாக இருக்கிறது, குடிசையில் வசிக்கிறது, இதுதான் உயர்வானது. ஆரோக்கியம்தான் உயர்வானது. மற்றது எல்லாம் தாழ்வானது. நீ எந்த படிப்பு படித்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, மற்றது எல்லாமே தாழ்வானது தான்.